யாருங்க ஜாதி பார்க்கறா அப்படின்னு நாம சொல்றோம். ஆனால் வீட்டுக்குள் ஒவ்வொருவருமே சாதி பார்க்கிறார்கள். வீட்டுக்குள் ஒவ்வொருவருமே சாதி பார்க்கிறார்கள். அப்படி இருக்கிறது தப்பு தானு கேட்டீங்கன்னா தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைய தலைமுறை பிள்ளைகள் இங்க வந்திருக்காங்க. சாதியாக இருப்பது எங்கள் விருப்பம், எங்கள் அடையாளத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லும் பெற்றோர்கள் இந்த பக்கம்
வந்து நில்லுவா. காலம் போன வயசுல இது என்ன
தலைப்பு? திருமணத்திற்கு சாதி முக்கியம் இல்லை என்று சொல்லும் இன்றைய தலைமுறை வெர்சஸ் அதை எதிர்க்கும் பெற்றோர்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
மேலே கீழே அப்படிங்கிற ஒரு வர்ணாசிரம ஸ்ட்ரக்சர் வந்து இங்க இருக்கு. அது வந்து கலப்பு திருமணம் மூலியமா அது வந்து உடைக்கப்படும்ன்றதை நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன்.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க, நீ சொல்ற நம்பிக்கை ஆபத்தான விஷயம். நம்பிக்கை ஒருத்தனுடைய ஆசையை அதிகரிக்கும், அந்த ஆசையை அவன் அழிச்சிடும். அந்த நம்பிக்கை குழி தோண்டி புதைச்சிடும்.
போய் ஒரு மிருகத்தை போய் கல்யாணம் பண்ணா நீ கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லலாம், அது இயற்கைக்கு மாறானது. நான் ஒரு ஆம்பளை பையனை போய் கல்யாணம் பண்ண போனா இயற்கைக்கு மாறா போனா கல்யாணம் பண்ணான்னு சொல்லலாம். ஒரு பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, அவளை என் வாழ்க்கை துணை ஏத்துக்கும் போது அதுல எங்க ஜாதி வந்து ஈடுபடும்?
வரும், ஆனா வராது.
மட்டுமே நம்ம பார்க்கப்படணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும்னா நம்மளும் கலப்பு திருமணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணம் உருவாச்சு.
சபாஸ் மாமா சபா.
திருமணம் ஒரு ரெண்டு வீடு சேர்ந்து இணையுது அப்படிங்கறத தாண்டி அவங்க என்ன ஜாதி இவங்க என்ன ஜாதி அப்படிங்கறது அங்க முதல் கொஸ்டின் வருது.
டெபினெட்லி.
ஃபேமிலியில பாத்தீங்கன்னா எல்லா கசின்ஸ் இருக்காங்க. ஒரு 6-7 பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் லவ் மேரேஜ் தான்.
ஏய், உங்க வீட்ல எல்லாம் வந்தா வரமா கலந்துக்க மாட்டேன்டா.
கலந்துக்க வேணாம்.
ஏய், என் வீட்டுக்கு நீ வந்துடாத.
வரமாட்டேன்.
யார்ட்டையும் குடும்பத்துல பேசக்கூடாது நீ.
ஏன் உங்களுக்கு சாதி வேணும்னு நினைக்கிறீங்க?
எங்க நாங்க காலத்துல பாட்டங்காலத்துல இருந்து ஜாதி உணர்வோட ஜாதியோட தான் இருந்து வாழ்ந்திருக்கோம் இது வரைக்கும்.
நாங்க என்ன இங்க வரலாறு தெரிஞ்சு போச்சு.
வரலாறு தெரிஞ்சிருச்சு உனக்கு.
தெரிஞ்சுட்டோம், இறங்கிட்டேன் நான் இப்ப. அவ்வளவுதான்.
வேற ஒரு ஜாதியில ஒரு பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணுச்சுன்னு சொன்னா இது பெற்ற குழந்தைக்கும் இது பாதிக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த இடத்துல சொல்றேன், அப்படி ஒரு ஜாதி ஒருத்தங்களை இழிவுபடுத்தி ஒருத்தங்களை கீழே தள்ளி மிதிச்சு எனக்கு வேணும்னா அது எனக்கு தேவையில்லை. இவர் சொன்னாலே என் பரம்பரை, அந்த பரம்பரை குப்பை எனக்கு தேவையில்லை.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
நீங்க வார சலுகையை பூரா நீங்க ஏத்துக்கிறீங்க, ஆனா ஜாதி மட்டும் தேவையில்லை.
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க?
எங்க ஜாதி பெருமை நாங்க சொல்றோம், நாங்க சாகு வரைக்கும் சொல்லுவோம். நீ என்ன விட்டு என்ன ஏன் போறேன்னு சொல்றேன். மாடு மாடு கூட அது இடத்துல தான் போகுது. நீ மட்டும் என்ன ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண காலையில?
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியுற நீங்க?
நாங்க கஷ்டப்பட்டு பிள்ளை பத்து வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு காலேஜ் வரைக்கும் கொண்டு போய் இந்த பொண்ணு இப்படி தான் வளர்க்கணும், இப்படி தான் கலெக்டர் ஆகணும், இப்படி தான் இன்ஜினியர் ஆகணும் எல்லாம் நாங்க ஆசை மனசுக்குள்ள பூட்டி வச்சிருப்போம்.
நீ சுயமா திங்க் பண்ணா நாங்க எப்படி உன்னை அடிமை நினைக்கிறது? அதான்.
இவன் நேத்து வந்து ஈஸியா அப்படியே தட்டிட்டு போயிருவான். இதெல்லாம் ஆகக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். நீ மனுஷன் தானையா, உன் ஜாதியில பொண்ணு இல்லையா?
ஐயா கத்துற நாயை விட நீ கத்துற கத்துல என்ன கோர்த்து விட்டு போயிட போல இருக்கு.
அம்மா அப்பா ஜாதி கொடுத்த பாதுகாப்பின் பேர்ல நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னீங்களே, சத்தியமா அது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டமும் தான் எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது.
சூப்பர்.
அன்றாட பிரச்சனை வரும்போது சட்டம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கா, அந்த சாதி பாதுகாப்பா இருக்கா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பெண்களை முதல்ல போக பொருளாவும் சொத்தாவும் பாக்குறத முதல்ல நிப்பாட்டுங்க, சரியா? சும்மா எனக்கு கோவமா வருது, ஏதாவது ஏசி விட்டுருவேன்.
ஏய், மரியாதை மரியாதை
மரியாதையா?
முதல்ல காதலுக்கும் காமத்துக்கும் வித்தியாசம் தெரியணும்.
உங்க ஜெனரேஷன் சார் இந்த ஒரு வார்த்தைக்கு வித்தியாசம் தெரியல சார். 15 வயசுல கல்யாணம் வச்சிருக்கீங்க.
8 வயசு குழந்தைய நீங்க கல்யாணம் பண்ணதுனால தான் 5 வயசு குழந்தை கூட உங்க கண்ணுக்கு ஃபிகரா தெரியுது. கலிகாலம் நீங்களே அது நீங்க ஆரம்பிச்சு வச்சதுதான்.
அந்த டயத்துக்கு சட்டி போடையில சட்டி எடுத்து கொடுத்தேன், பேண்ட் போடையில பேண்ட் எடுத்து கொடுத்தேன். இது வரைக்கும் நீ போட்டுக்க கழுத்துல போட்டுக்க சங்கிலி வரைக்கும் நான் தான் எடுத்து கொடுத்தேன். நீ படிச்சிருக்க பட்டம் வரைக்கும் நான் தான் வாங்கி கொடுத்தேன். பொண்ணு மட்டும் நான் பார்க்க மாட்டேன் உனக்கு.
குரலி வச்சு பேசுனா பெரிய ஆள் நினைச்சுங்கிறீங்களா? உமா விட்டு போட.
டேய், இப்ப நீ வர போற இல்லையாடா?
எங்க அம்மா என் சாதியில நான் கட்டி வச்சுச்சு. எனக்கு என் புருஷனுக்கு 1000 சண்டை வந்துச்சு. இந்த மண்டையை அடிச்சு விட்டாரு.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
நீயே சொல்ற மண்டை உடைஞ்சிச்சு, கை உடைச்சாங்க, கால் உடைச்சாங்க, சுயஜாதியில தானே கல்யாணம் பண்ண, அப்புறம் எதுக்கு நீ புலம்புற?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
வீட்டுக்காரர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ண என்ன பிளஸ்னா, நான் நம்ம என்ன சொன்னாலும் கேக்குறாங்க. நான் இதுதான் புலினா ஆமா பிரியா புலி அப்படின்றவாரு.
நான் 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க சார்.
உங்க பசங்களா நீங்க கலப்பு திருமணம் பண்றதுக்கு அனுமதி பண்ணாட்டீங்களா?
கையில ஒரு மைக்கு, சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேப்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை.
என் தம்பி உலை கட்டணும் தானேங்க சார். நான் எம்பிசில ஒரு சர்டிஃபிகேட், பிசில ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேங்க சார்.
எதுக்கு?
எதுக்குன்னா எனக்கு நாளைக்கு என் தம்பி உன் பையனுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா சூப்பர் தான் நம்புறாங்க.
இந்தாங்கோ. என்ன வீச்சடால் மாதிரி காட்டுற?
ஆமா, நீங்க அப்பப்ப நினைச்சு நினைச்சு ரூல்ஸ மாத்திட்டே இருக்கேன். அதனாலதான் வெள்ளையில ஒண்ணு, கருப்புல ஒண்ணு, மஞ்சள் ஒண்ணு செய்து வச்சிருக்கேன்.
தம்பி இன்னைக்கு வரைக்கும் எங்க வீட்டுக்கார மச்சான மாமனை கூப்பிட்டதே கிடையாது.
மாமே மச்சான கூப்பிட மாட்டாங்க. உங்க வீட்டுல பொண்ணு எடுப்பாங்க.
அதுக்கு சார் நான் இப்போ இவங்களோட சேர்ந்துட்டேன்.
No problem.
திருமணத்தில் ஏன் சாதி வேணும்னு நினைக்கிறீங்க?
வெளில சொல்றாங்க, எங்க தாத்தா அந்த ஊர்ல பிறந்தாரு, இன்னைக்கு எங்க சொந்த மந்தல, நான் வேற கல்யாணம் பண்ணிட்டேன், வேற மதத்தை கும்பிடுறேன், என் குலதெய்வத்துக்கு வர முடியல, என் பொண்டாட்டி கூட வர மாட்டான், என் பிள்ளைக்கு காது குத்த முடியல, அந்த ஃபீலிங் இருப்பாங்க.
என்ன என்ன ஃபீலிங்?
எங்களுக்கு ஜாதி வேணும். இந்த உலகம் இருக்க வரைக்கும், இந்த பூமி இருக்க வரைக்கும் எங்களுக்கு ஜாதி வேணும், ஜாதி வேணும்.
பொறுக்கி, புறம்போக்கு, பரதேசி, பண்ணாட, திருட்டு, எச்சிக்கால நாய.
என்னோட பாரம்பரியத்தையும் என்னோட வரலாறையும் நான் பாதுகாக்கணும்ன்ற ஒரு சுயநலம்னு கூட சொல்லலாம் சார்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
மேரேஜ்ல பிரச்சனையே இல்ல, பிரச்சனை இல்ல. எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. முக்காவாசி டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து அவங்க சைடுல தான் நடக்குது, அரேஞ்ச் மேரேஜ்ல தான்.
இன்று ஒரு தகவல்லையே சொல்லலாம் போல இருக்கேன், அவ்வளவு மேட்டர் வச்சிருக்கானே.
நாங்க ஜாதிக்கு எதிராக பேசல, குடும்பத்துக்குள்ள ஜாதி இருக்கதான் செய்யும்.
இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லனா இல்லன்னு சொல்லு. அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிறேன்.
இப்போ வந்து ரொம்ப பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு நான் அந்த பக்கமே போக போறேன்.
நம்மளை விட எவனா ஹாப்பியா இருக்கா மாப்பிள்ள?
நம்ம சங்கத்து உறுப்பினரா தான்டா இருக்கோம்.
அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம் மாப்பிள்ள.
டெஃபினெட்லி.
நீங்க ஏன் சார் கலப்பு திருமணம் பண்ணா பொழைக்க மாட்டா பொழைக்க மாட்டானே ஏன் சொல்றீங்க?
உங்களுக்கெல்லாம் உங்களால நாங்க நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?
நாங்க தோத்து போற ஸ்டேஜ்ல நிக்கும் போது பெரியவங்க நீங்க மனசு வச்சு எங்களை காப்பாத்தி விடலாம்ல.
இடத்த காலி பண்ணு.
இல்ல நான் பெரிய
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது. எடுத்து போடா போடா.
நீங்க சாதி பார்த்து பண்ற திருமணங்கள் அத்தனையுமே சக்சஸ்ஃபுல்லா தான் நடக்கும், பிரிய மாட்டாங்க அப்படிங்கிற உத்தரவாதத்தை நீ கொடுக்க முடியுமா?
ஆனா நான் சொல்ல முடியாது.
ஒண்ணு சொல்லுங்க.
நான் சொல்லவே முடியாது.
எக்கனாமி வைஸும் எஜுகேஷன் வைஸும் ஒரு ஆள் வளர்ந்து வந்து நின்னுட்டானா இவங்களால கேஸ்ட் டாமினேட் பண்ணி பேசவே முடியாது சார்.